Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இன்றைக்கி வந்து எயித் மார்ச், டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிட்டுருக்கு. எல்லா லேடிஸ்க்குமே வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். நாளைக்கு வந்து எங்களோட வெட்டிங் டே. ஸோ நாங்கள் அதுக்கான ஷாப்பிங்க்கு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் என்னென்ன எங்கள் வெட்டிங் டேக்காக பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து இந்த வீலாகில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீலாக் வந்து எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஷார்ட் டைமில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நாங்கள் இங்கேருந்து கிளம்புனதுமே பார்த்தீங்கன்னா நியர்பையில் பாப்பாவோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்கா, அவளையுமே வந்து நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு போனோம் ஷாப்பிங்க்கு. நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gerugambakkam தான் நாங்கள் வந்து இப்போ கரண்ட்லி ஸ்டே பண்ணியிருக்கிறது. எங்களோட ஏரியாவிலே வந்து இப்போ நியூவாக வந்து மேக்ஸ் ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அங்கே போயிட்டு எதுவும் நியூவாக கலெக்ஷன்ஸ் எதுவும் வந்திருக்கா, விமன்ஸ் டேக்கு எதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்களா, ஸோ வெட்டிங் டே வருது, அடுத்து வந்து என்னோடய பர்த்டேவும் வருது, ஸோ ஆஃபர் ஏதாவது இருந்தால் வாங்கலான்னு சொல்லிட்டு போனோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து எந்த ஆஃபரும் இல்லை. நார்மலாக எப்போவுமே மேக்ஸில் எப்படி ஆஃபர் போகுமோ அது மாதிரி தான் வந்து போட்டிருந்தாங்க இன்றைக்குமே. விமன்ஸ் ஃபெஸ்ட் அப்படிலாம் வந்து வெளியில் போட்டிருந்ததை பார்த்ததுமே வந்து நானும் சரி ஆஃபர்லாம் ஏதாவது போட்டிருப்பாங்கன்னு அது எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் எதுவும் இல்லை. நல்லா இருக்கா? ம் இது அம்மா எடுத்துறவா? கலெக்ஷன்ஸ்லாம் எல்லா மேக்ஸ் ஷோரூம்லேயும் இருக்கிற மாதிரி சேம் கலெக்ஷன்ஸ் தான் வந்து இங்கேயும் இருந்தது. எதுவும் நியூவாக மாடல் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ எனக்கு மட்டும்தான் இந்த வாட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்தோம். ஸோ எடுத்துகிட்டு அங்கேருந்து இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. ஷாப்பிங் முடிச்சுட்டு ரிட்டன் வந்தாச்சு. இப்போ டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆக போகுது. இனிமேல் தான் டின்னர் ரெடி பண்ணணும். பாப்பா வந்து வெளியில் அவளோட ஃப்ரெண்டோட விளையாண்டுட்டு இருக்கான். தேஷு, என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்? சாக்லேட். மேடம் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் போயிட்டு நம்ம டின்னர் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து டின்னருக்கு தோசை, அது கூட வந்து chicken gravy ப்ளஸ் சிக்கன் வறுவல் வந்து ரெடி பண்ணணும். வரப்பே வந்து ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து சிக்கன் கிரேவியும் அதுக்கப்புறமா வந்து சிக்கன் வறுவலும் ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஹஸ்பண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் கட கட கடன்னு வந்து சிக்கனை வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ வாஷ் பண்ணி முடித்ததுமே வந்து நான் chicken gravy வந்து ரெடி பண்ண போகிறேன்.
கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து சிக்கன் வறுவலுக்கு வந்து மசாலா எல்லாமே தடவி ரெடி பண்ணி ஊற விட்டுறலான்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சிவப்பு தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிளகாய் தூள் ஆட் பண்ணுறீங்களோ அதில் வந்து பாதி அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவுக்கு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்ல கிரேவி ரெடி ஆகிறதுக்கு, அது வரைக்கும் இது ஊறட்டும்னு சொல்லிட்டு ஒரு கார்னரில் வச்சிடறேன். கிரேவி வந்து ரெடி பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் அதில் வந்து தாளிப்புக்கு வந்து கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு பட்டை பட்டை இலை, அதுக்கப்புறமா வந்து ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கசகசா எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என்னோட நீங்கள் சமையல் எல்லாமே ரொட்டீனாக கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நான் நிறைய இது வந்து இந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணி இதே சேம் மெத்தடில் தான் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலை குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதே சேம் ப்ரொசீஜரில் தாங்க நம்மளுக்கு வரும். கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் ஆட் பண்ணுவோம். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் லைட்டாக சீக்கிரமாக செவந்து வரதுக்கு வந்து அது கூடவே வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுவோம். இது எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகுற அளவுக்கு வந்து நம்ம வதக்கிப்போம். வதக்குனதுக்கப்புறமா அது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து தேவைக்கேற்ப ஒரு ஒன் ஒரு டீஸ்பூன் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், இதெல்லாமே நார்மலாக எல்லா குழம்புக்குமே வந்து என்னோடய சமையலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தாங்க சிக்கனுக்கும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு, அதே ஈக்குவல் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாமே நான் எப்போவும் சேமாக எல்லா குழம்புக்குமே ஒரே மாதிரி தான் மேக்ஸிமம் ஆட் பண்ணுவேன். ஸோ அதே சேம் ப்ரொசீஜரில் தான் இப்போ கிரேவியும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் அதை ஆயிலே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வதக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிட்டு அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட், அதுக்கப்புறம் வாட்ரு எவ்வளோ சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் வேக விட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும்.
ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா கிரேவி வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து வந்து நம்ம இப்போ சிக்கன் வறுவல் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான் சிக்கன் வறுவல் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து செய்ய போகிறதில்ல. மசாலா தடவி எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து கடாயில் ஆட் பண்ணி அதில் எல்லாத்தையும் ஒரே டைமில் எல்லா சிக்கனையும் அந்த ஆயிலில் ஆட் பண்ணி ஆயிலே அப்படியே வதக்கி வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் ஆயில் வந்து இதுக்கு தேவைப்படும். ஸோ ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து அதில் எல்லாத்தையுமே வந்து ஒரே டைமில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம அந்த ஆயில்லையே வேக வைக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு அடியெல்லாம் பிடிக்காது. ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. எல்லாத்தையும் நல்லா ஒன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இடையில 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 வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்கவே பிடிக்காது. சிக்கனும் வந்து கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். ஸோ அதுக்குள்ளே நம்மளுக்கு கிரேவியும் ரெடி ஆகிடும், இந்த வறுவலும் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து தோசையோட இதை வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். டின்னர் ரெடி பண்ணிவிட்டு வரதுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். டாய்ஸ் எல்லாத்தையும் வந்து கலைச்சி அங்கங்கே தூக்கி போட்டுட்டு இப்போ புக்ஸு வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்களை இதை எடுத்து வைக்க சொல்லணும். அப்போ தான் வந்து டின்னர் சாப்பிட போக முடியும். என்னதுமா அது
நாப்ப அவங்கள
பண்ணிட்டு இருக்க தேஷு? எல்லாத்தையும் எடுத்து அந்த அட்டைப்பெட்டியில் வைமா. தேஷு அந்த அட்டைப்பெட்டியில் வைங்க. நாங்கள் இருக்குல்ல அந்த அட்டைப்பெட்டியில் வைங்க. எடுத்து எடுத்து அந்த அட்டைப்பெட்டியில் போடுங்க. இந்த ஜாமான்லாம் தூக்கி அங்கே போடுங்க. அந்த கூடையில் எடுத்து வைங்க. அங்கே எடுத்து வைங்க. இங்கே எடுத்து வைங்க. இங்கே போய் இந்த அட்டைப்பெட்டியில் வைங்க. அம்மா எங்கேருந்து எடுத்தா? இது இங்கே அட்டைப்பெட்டிக்குள்ளே வைங்க. ம் யா அங்கே வைங்க.
புக்கு எங்க
அக்கா வைக்கிறா பாருங்க, வைங்க. இதெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போடுங்க, அந்த கூடைக்குள்ளே. தேஷு விளையாடு ஜாமான்லாம் அதில் போடுங்க. புக்கெல்லாம் அதில் வைங்க. விளையாடு ஜாமான்லாம் அதில் போடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா அள்ளி போட்டுட்டு இருக்கீங்க. பாப்பா புக்கெல்லாம் அட்டைப்பெட்டியில் வைங்க.
நான் தான் கையில்
விளையாடு ஜாமான்லாம் கூடையில் வைங்க.
இந்த புக்கு
நீங்கள் ரெண்டு பேர் தானே எல்லாத்தையும் கலைச்சிங்க. எடுத்து வைங்க எல்லாம்.
நான்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா? தேஷு எடுத்து வச்சாச்சா? இங்கே பார், எடுத்து வச்சாச்சா இல்லையா?
நைன்டி.
எல்லாத்தையும் கழட்டி இங்கே போட்டு வச்சிருக்காளா? தேஷு வெரி குட், எடுத்து வச்சாச்சா? சாப்பிட போலாமா? ஆ போலாமா வேணாமா? இங்கே வைங்க, இங்கே வைங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன். அங்கேயும் ஓரமாக வைங்க. உள்ளே எடுத்து போட்டுருக்கதெல்லாம் எடுத்துட்டு வா. எப்பாடா எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தது, எல்லாத்தையும் டக்குன்னு முடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இப்போவே வந்து விளையாண்டதுக்கப்புறம் அவங்களே எடுத்து வைக்க சொல்லி நம்ம பழக்கிட்டோனாவே வந்து நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்குமே வந்து வேலை ஈஸியாகிடும். நம்மளும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து களைச்சி போகிறத எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு மற்ற வேலையில் வந்து டைம் பத்தாது பாருங்கள். ஸோ அதனால வந்து குழந்தைங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு அப்படின்னாவே வந்து அவங்க விளையாடுற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்களே வந்து எடுத்து வைக்க வந்து பழக்கிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் அழகாக வந்து விளையாட்டு சாமான்லாம் வந்து இந்த பேஸ்கெட்குள்ளேயும் புக்ஸ்லாம் வந்து அந்த பாக்ஸ்லேயும் நான் வைக்க சொன்ன மாதிரியே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. இனிமேல் நம்மளுக்கு இதை எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப சின்ன வேலை தான். டக்குன்னு எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போயிடலாம். இப்போ உள்ளே போயிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. போயிட்டு நானும் சாப்பிட போகிறேன் அவங்க கூட சேர்ந்து. பாய். chicken gravy, அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட தயாராகிட்டோம். ஹஸ்பண்ட் தான் வந்து இன்றைக்கி தோசை ஊற்ற போகிறாங்க. ஸோ நாங்கள் வந்து மூணு பேரும் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட உக்காந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சிக்கன் வறுவலை சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே தோசை வந்து ஒவ்வொன்றா எங்கள் பிளேட்டுக்கு வந்துடும். நாங்கள் மூணு பேரும் ஃபஸ்ட்டு இன்றைக்கி சாப்பிட்ற போகிறோம். சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து காட்டுறேன். இன்றைக்கி மேக்ஸ்க்கு ஷாப்பிங் போயிருந்தப்ப நாங்கள் எனக்கு வந்து என்னென்ன ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த மந்த் தான் வந்து பர்த்டேவும் வருது. ஸோ வெட்டிங் டே அதுக்கப்புறம் பர்த்டே ரெண்டுக்குமே சேர்த்து நான் இப்போவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஷோரூமில் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து ரெண்டு குர்த்தி எடுத்தால் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர். சே சேம் அதே மாதிரி ரெண்டு லெக்கின் எடுத்தோன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர். அது வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஆஃபர். அதில் வந்து நான் இந்த வாட்டி ரெண்டு குர்த்தி எடுத்தேன். ஒன்று வந்து பர்த்டேக்கு, ஒன்று வந்து வெட்டிங் டேக்கு போட்டுக்கலான்னு. இது பார்த்திங்கன்னா three ninety nine, four ninety nine, five forty nine அந்த மாதிரி ரேட்லலாம் இருக்கும். நான் வந்து எப்போவுமே த்ரீ நைன்ட்டி நைன் தான் அதிகமாக எடுப்பேன். ஏன்னா நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு போடுற குர்த்திஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன்றப்ப வந்து நம்மளுக்கு ஆஃபர் போக த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ஈச் வரும். அதே மாதிரி தான் லெக்கின்மே. ஸோ இது எல்லாமே வந்து each three fifty three fifty three fifty அந்த ரேட்டுக்கு தான் நான் எடுத்தேன். ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி ஃபுல் வியூ வந்து காட்டுறேன்.
ரெண்டு குர்த்தியுமே பார்த்தீங்கன்னா மடிச்சிருந்தப்ப ஒரு கலரில் இருந்ததில் அதுதாங்க கரெக்டான அக்யூரேட் கலர். இப்போ வந்து ஃபுல் வியூ காட்டுறதுக்காக நான் எடுத்துகிட்டு ஷூட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகி தெரியுது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரோஸ் கலர், அதில் வந்து ஒரு எல்லோ கலர் ஃப்ளார்ஸ் இருக்கிற மாதிரி டிசைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மயில் கழுத்து கலர். இதில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் கிட்டலாம் வந்து ஃப்ளா லீஃப் மாதிரி வந்து அதில் ஒரு green colour, light green colour வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து எல்லோ கலர் லெகின், இதுக்கு வந்து ஒரு light green colour legging. So இது ரெண்டு டாப்ஸ், அதுக்கப்புறம் அதோட லெகின்ஸ் தான் இன்றைக்கி நான் பர்ச்சேஸ் பண்ணது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos friends.